அரிசியும் பருப்பும் குக்கரில் வெந்துட்டுருக்கு. எடுத்துட்டு குழம்புக்கு தாளிச்சு போடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், கத்திரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி நல்லா வதக்கிட்டு மற்ற காய்கறியை போடலாம். காயை வதக்கிட்டு புளி தண்ணி ஊற்றலாம். வறுத்து வச்ச பொடியை சேர்த்துடலாம். அளவாக சேர்த்துக்கோங்க, வேணும்னா போட்டுக்கலாம். சாம்பாரில் உப்பு காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் அந்த குழம்பு வந்து சாதம் போட்டு கலக்கும்போது சரியாக இருக்கும். நான் கொஞ்சம் பத்தாதனால திரும்ப போட்டிருக்கேன். இந்த எல்லா பொடியும் போட்டேன். சாதம் பருப்பும் குக்கரில் வேக வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சுட்டு அந்த குழம்புல எடுத்து போட்டுடலாம். சாதம் போட்ட பின்னாடி அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சாதம் வேகும் போதே மஞ்சள் பொடியும் பெருங்காயம் போட்டேன். ஸோ இப்போ நெய் மட்டும் விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா சாம்பார் சாதம் ரெடி. இது மாதிரி தளர இருந்தால் தான் மத்தியானத்துக்கு கரெக்டாக செட் ஆகிடும். சாம்பார் சாதத்துக்கு ஜவ்வரிசி வடை முந்தா நாள் பண்ணினது தொட்டுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். நீங்களும் இது போல் ஈஸியாக சாம்பார் சாதம் செய்து பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.